தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் சாலையோரங்களில் குப்பைகளை கொட்டி தீ வைப்பதால் மூச்சுத்திணறல் உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படுவதாக மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்களுடன் நமது செய்தியாளர் பாலமுருகன் நடத்திய கலந்துரையாடலையே தற்போது நாம் பார்க்கலாம்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகர் பகுதியில் சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வராங்க. இந்த பகுதிகளில் பதினெட்டு வார்டு இருக்கு. இந்த பதினெட்டு வார்டுகளில் சேகரமாகிற குப்பைகளை ஆண்டிப்பட்டி பேரூராட்சி துப்புரவு பணியாளர்கள் மூலம் சேகரிக்கப்பட்டு ஆண்டிப்பட்டி ஐந்தாவது வார்டு பகுதியில ஆண்டிப்பட்டியில பேருந்து நிலையத்திலிருந்து கொண்டமநாயக்கன்பட்டி செல்லக்கூடிய வழியாக அந்த குப்பை கிடங்குல வந்து கொட்டுறாங்க. இந்த குப்பை கிடங்குல வந்து கொட்டுறது மட்டும் இல்லாம ஆண்டிப்பட்டி பேரூராட்சி துப்புரவு பணியாளர்களே இந்த பகுதியில வந்து தீ வைக்கிறாங்க. தீ வைக்கிறதுனால இந்த பகுதியில கடுமையான புகை மூட்டம் ஏற்படுது. இந்த புகை மூட்டம் வந்து தொடர்ச்சியா வந்து இந்த பகுதிகளில் உள்ள குடியிருப்பு நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளையும் அருகே இருக்கக்கூடிய அரசு உயர்நிலை பள்ளி வளாகத்திற்குள்ளேயும் சூழ்ந்துக்கிறதுனால கடுமையான நோய் தொற்று ஏற்படுறதா இந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டு வச்சு வராங்க. இது தொடர்பா வந்து இந்த பகுதிகளில் இருக்க மக்கள் வந்து ஆண்டிப்பட்டி பேரூராட்சி அலுவலகம் முதல் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை புகார் அளித்தோம். தற்போது வரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி வேதனை தெரிவிக்கிறாங்க. இது தொடர்பா இந்த பகுதி மக்கள்கிட்டயே நம்ம கேட்கலாம்.
நாங் இங்கே நாங்கள் பத்து வருஷமாக வசிச்சுட்டு வர்றோம்ப்பா.
அப்ப இது என்ன பிரச்சனை?
ஃபஸ்ட்டு ஒரு வீடு ரெண்டு வீடு தான் இருந்தது. இப்போ நூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்துருச்சு. பத்து வருஷமாக இங்கே குப்பை போட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னுமே குடியிருப்பு இருக்குன்னு குறைச்ச பாடில்லை, போட்டுகிட்டே தான் இருக்காங்க. நிலத்தடி நீர்லாம் ரொம்ப பாதிக்கப்படுது. கோழி கழிவு, இது மருத்துவ கழிவு, மீன் கழிவு எல்லாமே போடுறாங்க. எல்லா குப்பைகளும் இங்கே தான் போடுறாங்க. அதாவது இது நெருப்பு வச்சுட்டு போயிடுறாங்க. அது கரும்புகையாக மாதிரி ரொம்ப எங்களுக்கு மூச்சு திணறல் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருது. பக்கத்தில் ஒருத்தர் இதே இந்த பிரச்சனையிலேயே இறந்தும் போயிட்டாரு. மூச்சு திணறல்ல இறந்தும் போயிட்டார். ரெண்டு மாதம் ஆகுது. இங்கே ஆயிரக்கணக்கான வீடுகள் இருக்குது. அந்த அந்த சைடு பக்கத்தில் கிராமத்தில் இருக்குது. பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது. எல்லா பசங்களுக்கு எல்லாருக்குமே இது பெரிய பாதிப்பாக இருக்குது. நாங்களும் பேரூராட்சி, நகராட்சி எல்லா இடத்துலையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். குப்பையை அகற்றின பாடு இல்லை. எங்களுக்கு முழுமையாக இந்த குப்பையை அகற்றி இந்த இடத்த சுத்தமாக்கி எங்களுக்கு வேறு இடத்துல அவங்க குப்பையை மாற்றி போடணும்.
ஏன்னா இது பல வருஷமாக வந்து மனு கொடுத்துருக்கேன் நான். இந்த ஏரியா நம்ம போய் வேற வரணும். அந்த புகை எரிச்சல்லையே நமக்கு வந்து ரொம்ப வேதனையாக போயிடுது. அதை பற்றி நான் வந்து நகராட்சியிலையும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன், எஸ்பி ஆஃபீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன், போலீஸ் ஸ்டேஷன்லேயும் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க வச்சுருக்காங்கன்ட்டு எந்த ஒரு ரியாக்ஷனும் கிடையாது. இந்த ஊர் மக்கள் வந்து இப்போ அது ஒன்றுக்கு ரெண்டு வீடு இருந்துச்சு, இப்போ நூறு நூற்றி பத்து வீடு ஆகிப்போச்சு. அப்போ அப்பயாவது ஆக்ஷன் எடுக்குமா இல்லையா? அப்பயும் கூட ஆக்ஷன் எடுக்கலைன்னா இவங்க எப்படி வாழ்வாங்க, எப்படி இது வாழ்வாதாரம் எப்படி இது இது பண்ணுவாங்க? இப்படியே விட்டுட்டே போனால் நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அது எலெக்ஷன் வரும். அப்போ வந்து யார் ஓட்டு போடுவா? ஓட்டு போடுவாங்களா? இந்த இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா தானே ஓட்டு போடுவாங்க. அதை தான் சொல்லணும், வேற ஒன்றும் இல்லை.
இந்த பகுதி மக்களிடம் நம்ம கேட்ட போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த குப்பை கிடங்கை வந்து இந்த பகுதியிலிருந்து அகற்றி வேற இடத்திற்கு மாற்றணும்னு சொல்லி தொடர்ச்சியா கோரிக்கை வச்சுட்டு வர்றதாகவும், இது தொடர்பா வந்து தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் உரிய நடவடிக்கை எடுத்து இந்த குப்பை கிடங்கை மாற்ற நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. ஆண்டிப்பட்டியிலிருந்து Tamil Janam செய்திகளுக்காக செய்தியாளர் பாலமுருகன்.
கோவை மாவட்டம் சூலூர் அடுத்த இருகூர் பேரூராட்சியில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் பாபு வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் சூலூர் அருகே உள்ள இருகூர் பேரூராட்சியில் சுமார் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த இருகூர் பேரூராட்சிக்குட்பட்ட நாராயணசாமி லே அவுட் பகுதியில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு சாக்கடை அமைப்பதற்காக குழிகள் தோண்டப்பட்டது. எந்த விதமான பணிகளையும் மேற்கொள்ளாமல் அது கிடப்பில் போடப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் வசிக்கும் குடியிருப்பு வாசிகள் அனுதினமும் வீடுகளுக்குள் சென்று வருவதற்கும் முதியோர்கள், குழந்தைகள் உள்ளிட்டோர் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இதில் கடந்த சில நாட்களாக முதியவர்கள் சாக்கடை குழியில் விழுந்து கால் முறிவு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது குறித்து நாராயணசாமி லே அவுட் பகுதி மக்களிடம் கேட்டுப்போம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி சாக்கடை பணிக்காக துளி குழி தோண்டுனது. அப்படியே விட்டு மெத்தனை போக்கில் அப்படியே வேலை செய்கிறாங்க. ஒரு மாசத்துல வந்து ரெண்டு நாள் செய்கிறது, மூணு நாள் செய்கிறது, அப்புறம் விட்டுட்டு போகிறது. இஓ அம்மாட்டையும் வந்து லெட்டர் கொடுத்தோம். இனி அடுத்து கலெக்டர் வரைக்கும் போவோம் அப்படிங்கிற தகவலையும் அவங்ககிட்ட பரிமாறணும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு நாள் டிவியில் நியூஸ் போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் வேலை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் விட்டுட்டு மறுபடியும் போயிட்டாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு. ஸோ இதே மாதிரி மெத்தனை போக்குலேயே இருந்துட்டு இதனால என்ன ஆகுதுன்னா நாங்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறோம். எங்கள் குழந்தைங்க வந்து வெளியில் வர்றது போகிறது இதெல்லாம் வந்து இடைஞ்சலா இருக்குது. ஒவ்வொரு தடவை வந்து குழந்தை வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் வரும்போது நாங்கள் வந்து உன்னிப்பாக அவங்களையே பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏற்கனவே ரெண்டு குழந்தை விழுந்துருச்சு, ஒரு ரெண்டு பெரியவங்க விழுந்துட்டாங்க. மாடு வந்து ஒரு மாடு உள்ளேருந்து வெளியில் வரும்போது மாடு ஒன்று விழுந்து அதுக்கு லிஃப்ட் போட்டு தூக்கி இப்போது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறாயிரம் ரூபா செலவு பண்ணியாச்சு. வைத்தியம் பார்த்துட்டு இருக்குது. மாடு இன்னும் லிஃப்ட்ல நின்றுட்டு இருக்குது. உங்களை மாதிரி இருக்கிற நியூஸ் சேனல்காரங்க வந்து அது தயவு வந்து அதையும் வெளிக்கொண்டு வந்து இங்கே இருவருக்கு ஒரு நல்ல வளமாக பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது இதன் மூலமாக நான் கேட்டுக்கிறேன்.
நானும் என் ஹஸ்பண்டும் மாற்றுத்திறனாளிகள். எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க குழியை தோண்டி ஒரு மாதம் ஆக போகுதுங்க. இந்த ஏரியாக்கே குழி தோண்டி ஆறு மாதம் ஆச்சு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாள் வேலை செஞ்சுருப்பாங்கன்னு தான் நினைக்கிறோம். அதுக்கு மேலே வேலை செஞ்சதில்லை. எங்கள் வீட்டுக்கிட்ட ரெண்டு நாள் தான் வேலை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க வரவே இல்லை. இப்போ நாங்கள் இந்த மாதிரி இனிஷியேட் எடுக்கிறோம், நாங்கள் போய் பஞ்சாயத்து ஆஃபீஸ் பார்க்க போகிறோம்னு சொன்னதுன்னா இன்னைக்கு வந்து வேலை செய்யறது மாதிரி காட்டியிருக்காங்க.
இங்க வாங்க, இங்க வந்து.
பஞ்சாயத்து ஆஃபீஸில் போனதுமே அதான் வேலை செய்கிறாங்களாம்மா, அப்புறம் எதுக்கு வர்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க.
இப்போ பஞ்சாயத்தை கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படியெல்லாம் எங்களுக்கு எதுவுமே இல்லை. எங்களுக்கு இந்த பணி மட்டும் செஞ்சு கொடுத்தா போதும். வேற யாரையுமே நாங்கள் வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லை. அவங்கெல்லாம் சேர்ந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா போதும். இவங்க மேலே தப்பு அவங்க மேலே தப்புங்கிறது நாங்கள் இதை அரசியலாக கொண்டு வரல. எங்களுக்கு வந்து இந்த சாக்கடை பணி வந்து முடிச்சு தந்தால் போதுங்கிறது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இருகூர் பேரூராட்சி பகுதியில் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகள் கிடப்பில் கிடப்பதாகவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். அதனால் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுத்து இருகூர் பேரூராட்சியில் நடைபெறாமல் முடங்கி கிடக்கும் அனைத்து வளர்ச்சிப் பணிகளையும் உடனடியாக செய்ய வேண்டும் என்பதே இந்த பகுதி பொதுமக்களின் மிகப்பெரிய கோரிக்கையாக உள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் அகற்றப்படாத குப்பைகளால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் கணேஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் ஆங்காங்கே அள்ளப்படாத குப்பைகளால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். போச்சம்பள்ளியில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வீடுகளை கொண்டு வளர்ந்து வரும் நகரமாக மாறி வந்தாலும் இன்று வரை கிராம ஊராட்சியாகவே செயல்பட்டு வருகிறது. ஊராட்சி முழுவதும் ஆங்காங்கே அள்ளப்படாத குப்பைகளால் குடியிருப்பு வாசிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். ஊராட்சி தலைவர்கள் செயல்பாட்டில் இருந்தபோது தினமும் அள்ளப்பட்டு வந்த நிலையில் தற்போது கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக குப்பைகள் அள்ளப்படாமல் குவிந்த வண்ணம் உள்ளன. தேங்கிய குப்பைகளால் துர்நாற்றம் வீசுவதோடு சுகாதார சீர்கேடும் ஏற்படுவதாக குடியிருப்பு வாசிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இது குறித்து புல்லனூர் கிராமத்தை சேர்ந்த ராமச்சந்திரன் அவர்களிடம் கேட்போம். சொல்லுங்க, உங்களுக்கு குப்பைகள் வந்து எப்படி இருக்குது, எந்தெந்த மாதிரியான உபத்திரவாதங்கள் இருக்கு?
இங்கே இந்த திருப்பத்தூர் தருமபுரி மெயின் ரோட்டில் நாங்கள் கடை வச்சுருக்குறோங்க. கடை பக்கத்தில் தான் இந்த குப்பை கொட்டுறாங்க. நிறைய வந்து குப்பை கொட்டுறதுனால நாய்ங்க வந்து கிளறி ரோடு சண்டை போட்டு குறுக்க போயிடுது. அதனால் வந்து டூ வீலர் போகிறவங்க வந்து அடிபட்டு நிறைய பேர் இதுவரை இப்போ ஒரு இருபதுக்கு மே இருபது ஆக்சிடென்ட் ஆகிருக்கும். டூ வீலர்காரங்க கீழே விழுந்துருக்குறாங்க, வேலைக்கு போகிறவங்க வரவங்க. அதனால் வந்து நாற்றம் அடிக்குது. பக்கத்தில் நம்ம கடையில் வந்து டீ சாப்பிட்றதுக்கு யோசிக்கிறாங்க. பத்து நாளைக்கு ஒரு டைம் தான் அள்ளுறாங்க. ரொம்ப நாற்றம் அடிக்குது. அதனால் இது கவர்மெண்ட் தான் ஏதோ ஒன்று பண்ணி சீக்கிரமாக அதை அள்ளுற மாதிரி பண்ணணும். இல்லை ஒரு குப்பை வண்டி வைக்கலாம், தொட்டி வைக்கலாம். இல்லை டெய்லி அள்ளனா இந்த அளவுக்கு வராதுங்க. ஒரு குப்பை தொட்டி வச்சாங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக பத்து நாளைக்கு ஒரு டைம் தான் அள்ளுறாங்க.
எவ்வளவு நாளா அந்த குப்பைகள் எல்லாம் தேங்கி இருக்குது?
ஒன்றரை வருஷமாக இருக்குது. நான் கடை வச்சு ஒன்றரை வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறேன். ஒன்றரை வருஷமாக குப்பை அப்படி பத்து நாளைக்கு ஒரு டைம் தான் அள்ளுறாங்க.
ஆங்காங்கே தேங்கியுள்ள குப்பைகளை ஊராட்சி நிர்வாகம் உடனடியாக அகற்றி தூய்மைப்படுத்தி கொடுக்க வேண்டும் என குடிப்பு குடியிருப்பு வாசிகளின் கோரிக்கையாக உள்ளது. தமிழ் செய்திகளுக்காக போச்சம்பள்ளியிலிருந்து கணேஷ்.
சேலம் மாநகராட்சிக்குட்பட்ட இருபதாவது வார்டில் பாதாள சாக்கடை திட்டத்திற்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள் மூடப்படாததால் கடும் அவதியடைந்து வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்களுடன் நமது செய்தியாளர் கண்ணன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது நாம் பார்க்கலாம்.
சேலம் மாநகராட்சியின் இருபதாவது வார்டுக்குட்பட்ட அம்பேத்கர் நகரில் பாதாள சாக்கடை திட்டத்திற்காக ஆறு கடந்த ஆறு மாதத்துக்கு முன் குழிகள் தோண்டப்பட்டன. இந்த குழிகள் இன்று வரை மூடப்படவில்லை. குறிப்பாக அம்பேத்கர் நகரின் ஆறு தெருக்களில் ஆயிரத்தி ஐநூறு மக்கள் வசிக்கும் பகுதிகளில் தெருக்களில் தோண்டப்பட்ட குழிகள் இன்னும் மூடப்படவில்லை. சில இடங்கள் குழிகள் காணப்படுகிறது, சில இடங்கள் மூடப்பட்ட மண் ஒன்று அகற்றப்படாததால் மக்கள் கடும் அவதியை சந்தித்து வருகின்றனர். ஆம்புலன்ஸ் கூட உள்ள செல்ல வர முடியவில்லை. மேலும் இறந்தவர்களின் உடலை தூக்கிச் செல்லும் நிலைதான் ஏற்படுகிறது. இங்கு வந்து அமரர் ஊர்தி வாகனங்களோ மற்ற வாகனங்களோ உள்ளே வர முடியாததால் தூக்கிச் சென்றுதான் மக்கள் இது பண்ணுகின்றனர். அது மட்டுமின்றி அந்த பகுதியில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் தாங்கள் பயன்படுத்தும் கார்களை வீட்டில் இருந்து ஆறு மாதமாக எடுக்காமலே வைத்துள்ளனர். இதனால் அந்த பகுதி மக்கள் கடும் அவதி சந்தித்த போதிலும் இது குறித்து மாநகராட்சி அதிகாரிகளிடமும் மாவட்ட நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். இது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக அந்த பகுதியைச் சேர்ந்த அமுதா இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம்.
பாதாள சாக்கடை ஆரம்பிச்சு ஆறு மாதம் ஆகுதுங்க. ஆரம்பத்தில் எல்லாம் ஒரு இடத்துலையும் நோண்டி விட்டுட்டு பொக்லைனில் நோண்டி விட்டு போயிட்டாங்க. அது போய் ஒரு மாதம் ஆகியும் மறுபடியும் வந்து அது ரெடி பண்ணவே கிடையாது. அதுக்கப்புறம் பைப் லைன் போடுறேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. பைப் லைன் போடுறேன்னு ஒவ்வொரு இதுலேயும் நல்ல தண்ணி பைப் உடச்சி விட்டுட்டாங்க. அது போட்டு தரேன்னு அதில் ஒரு மாதம் அப்படியே இழுக்கடிச்சிட்டாங்க. இதனால என்னன்னா ரெண்டு பக்கமும் மண்ணை இது பண்ணி விட்டு சென்டரா மண்ணை போட்டதுனால டூ வீலரும் போக முடியல, ஃபோர் வீலரும் போக முடியல. நாங்கள் நடந்து போகிறதுக்கும் வழி இல்லை. மழை வந்துருச்சுன்னா யாருமே வீட்டை விட்டு வெளியே வரத்துக்கு இல்லை. எவ்வளோ சீக்கிரம் இது ரெடி பண்ணி கொடுப்பீங்கன்னு கேட்டாலும் அதுக்கும் ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்படி குழிய வீட்டு முன்னாடி இவ்வளோ குழியா இருக்கு, கொஞ்சம் வந்து இதை போட்டு கொடுங்க அப்படின்னா இப்போ ஆள் இல்லை, நாங்கள் அப்புறம் வரோம் அப்புறம் செய்யறோம் அப்படின்னு ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டே இருக்காங்க. இது இப்படியே நீடிச்சிருந்ததுன்னா நாங்கள் வெளியே வரத்துக்கோ போறதுக்கோ ரொம்பவும் எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. இந்த பக்கம் வந்து எங்களுக்கெல்லாம் நாங்கள் போர் இருக்கு, நாங்கள் எடுத்துக்கிறோம். ஆனால் பல வீடுங்களுக்கு போர் வசதி கிடையாது. எல்லாமே வந்து இந்த கார்பரேஷன் தண்ணியை தான் நம்பி இருக்காங்க. அவங்க எல்லாம் இவங்க பைப் லைனை உடச்சு போடுறதுனால அந்த தண்ணி வரலன்ட்டு ஒவ்வொருத்தரும் ரொம்பவும் சிரமப்படுறாங்க. இவங்கிட்ட வந்து பிரச்சனை பண்றாங்கன்னு இவங்க சொல்றாங்க. ஒரு வீட்டுக்கு தண்ணி வசதி இல்லை, சாக்கடை வசதி கிடையாதுன்னா அது எவ்வளவு ஒரு சிரமமான விஷயம்.
அதாவது வந்து இந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து தங்களுடைய கோரிக்கையை வைத்தால் பிரச்சனை செய்கிறீர்கள் என மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஆளுங்கட்சியினர் மிரட்டுவதாகவும், மேலும் பூச்சி தொல்லை, சுகாதார சீர்கேடு ஆகியவன தொடர்ந்து நீடிப்பதாகவும், வீட்டிலிருந்து கூட வெளியேற முடியவில்லை என மக்கள் சொல்கின்றனர். அது மட்டுமின்றி நோயாளிகள் மற்றும் முடியாதவர்கள் வந்து வெளியில் தூக்கிச் செல்லும் நிலைதான் ஏற்படுகிறது. எனவே மாநகராட்சி அதிகாரிகள் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கின்றனர். மேலும் இது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக அந்த பகுதியைச் சேர்ந்த முதியவர் கண்ணதாசன் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம்.
சேலம் மாநகராட்சியில் இங்கே வந்து எல்லாம் மண்ணெல்லாம் தோண்டி நிறையா இது வச்சுட்டாங்க. எங்களுக்கு வயசாகிடுச்சு. மழை பெஞ்சா அங்கே வெளியே நடக்க முடியல. நான் ரெண்டு தடவை வண்டியில் டூ வீலர்லேருந்து கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்து கால் நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒன்றும் பண்ண முடியல. காரும் வெளியே எடுக்க முடியல. ரோடு பூராமே மண். இந்த பக்கம் பார்த்தாலும் மண், அந்த பக்கம் பார்த்தாலும் மண், இந்த பக்கம் பார்த்தாலும் டிச்சு எல்லாம் வெட்டி போட்டுக்கிறாங்க. மழை பெஞ்சா ஒரு குழந்தை கூட நடக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப இடைஞ்சல். பூரா களிமண் ஏரியா, பூரா வச வசன்னு பிடிக்குது. அப்படியே ஒன்றும் பண்ண முடியல. அதனால் சீக்கிரமாக இந்த வேலையை முடிச்சு கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உடனடியாக மாநகராட்சி அதிகாரிகள், மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேவைப்படும் முதல்வர் தலையிட்டு இந்த பிரச்சனை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் சேலம் செய்தியாளர் எஸ் கே கண்ணன்.
களத்தில் இருந்து விவரங்களையும் காட்சிகளையும் கலந்துரையாடலையும் வழங்கியமைக்கு நன்றி பாலமுருகன், பாபு மற்றும் கண்ணன் கணேஷ்.